வணக்கம் மக்களே, சிறுநீரக கல் வராமல் இருக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவுகளை நம்ம எடுத்துக்கணும், அது வந்து ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் அபாயம் இருப்பவங்க உணவு முறை மாற்றங்கள் மூலம் சிறுநீரக கற்களுடைய அபாயத்தை குறைக்க முடியும் அப்படின்னு வந்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. அப்படி நன்மை செய்யக்கூடிய சத்துக்கள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். பெண்களை விட ஆண்களுக்கு 2 மடங்கு, அதாவது 6% சிறுநீரக கற்கள் வந்து உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சிறுநீரக கற்கள் உருவாகும் அந்த நோயாளிகளில் பாதி பேருக்கு 5 ஆண்டுகளில் மற்றொரு கல் உருவாக வாய்ப்பு இருக்குது. எனவே சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்க நம்ம வந்து சில உணவு பழக்கங்களை நம்ம வந்து மாற்ற வேண்டியது அவசியம். சரியான ஊட்டச்சத்துக்களை பெறுவதன் மூலம் இதை நம்மளால் வந்து எதிர்கொள்ள முடியும். அதை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுங்க. ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிறுநீரக கற்கள் பாதிப்பு அதிகமாக ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு, அதாவது 50% சிறுநீரக கற்களால் பாதிக்கப்படுறாங்க. சிறுநீரகம்தான் நம்மளுடைய உடலில் உள்ள கழிவு பொருட்களை வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்தமாக வைக்கும் மிகப்பெரிய வேலையை செய்து வருது. நம் ஊட்டச்சத்து மேலாண்மை மூலம் வந்து சிறுநீரக கற்களை பெரிதாக வளர விடாமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிதாக கற்கள் உருவாகாமலும் தடுக்க வேண்டும் அப்படின்றாங்க. ஸோ சிறுநீரக கற்களை அகற்ற உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்றது ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்குது. சிறுநீரக கற்கள் இருப்பவர்கள் கற்களை உடைத்து வெளியேற்ற நிறைய தண்ணீரை குடிக்க வேண்டியது அவசியங்க. ஸோ 2015 தேசிய சிறுநீரக அறக்கட்டளையில் மெட்டா பகுப்பாய்வின்படி ஒரு நாளைக்கு 2 முதல் 2.5 லிட்டர் தண்ணீர் வந்து சிறுநீரை உற்பத்தி செய்பவர்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு 50% குறைவாக இருப்பதாக ஆய்வு வந்து சொல்லியிருக்காங்க. எனவே நிறைய தண்ணீர் குடிப்பது சிறுநீர் உற்பத்தி அதிகப்படுத்தவும் கழிவுகளை அலசி வெளியேற்றவும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆரஞ்சு, மாதுளை, தக்காளி இந்த மாதிரியான எல்லாமே வந்து சிட்ரேட் மற்றும் மெக்னீசியம் காணப்படுது. இது சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்குது. எலுமிச்சை சாறும் சிறுநீரக சிட்ரேட்டை வந்து அதிகரித்து சிறுநீரக கல் உருவாகக்கூடிய அபாயத்தை குறைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தர்பூசணி சாற்றில் டயூரிக் தன்மை காணப்படுது. பொட்டாசியம் அதிக அளவு காணப்படுது. இது சிறுநீரின் அமிலத்தன்மையை கட்டுப்படுத்தவும் சிறிய கற்கள் மற்றும் படிகங்களை அகற்றவும் உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. So apple, சிடார் வினிகரில் சிட்ரிக் அமிலம் காணப்படுது. இது இரத்தம் மற்றும் சிறுநீரை வந்து பார்த்திங்கன்னா காரணமாக்குவதன் மூலம் சிறுநீரக கற்களை கரைக்க உதவுது. இது வந்து சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய நச்சுகளை வெளியேற்றுவதை எளிதாக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ உணவில் கால்சியம் இருப்பது குடலில் ஆக்சிலேட்டை பிணைப்பதனால சிறுநீரகங்களால் வந்து குறைவாக உறிஞ்சப்படுது. தயிர், பருப்பு, விதைகள், சோயா பொருட்கள் மற்றும் பீன்ஸ் போன்றவை கால்சியம் நிறைந்த உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ கிட்னி பீன்ஸில் வைட்டமின் பி, நார் சத்துக்கள் போன்றவை காணப்படுது. இது சிறுநீரக கற்களை வெளியேற விடாமல் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து சிறுநீரக கற்கள் அந்த தண்ணீர் மூலமாக ரொம்ப சீக்கிரமாக நமக்கு கரைஞ்சிரும். அது மட்டும் கிடையாது, முட்டைக்கோஸ் கீரைகள், கோலாட் கீரைகள், டர்னிக் கீரைகள் மற்றும் கடுகு கீரைகள் போன்றவை மெக்னீசியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்க. மெக்னீசியம் ஆக்சலேட் உறிஞ்சுதலை குறைக்குது. ஸோ வந்து மெக்னீசியம் நிறைந்த தானியங்களை எடுப்பதன் மூலம் சிறுநீரக கற்கள் வந்து அபாயத்தை குறைக்க முடியும். இந்த ஆக்சலேட் உறிஞ்சுதலை குறைப்பதன் மூலம் சிறுநீரக கற்கள் நம்மளுடைய உடம்புலேருந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதிக எடை அல்லது பருமனாக இருப்பதனால் உங்களுடைய உடல் எடையை குறைக்க முயற்சி செய்கிறீங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த உணவுகளில் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருக்கணும். அதிக பியூரின் உணவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். உணவு மற்றும் பானங்களில் சர்க்கரை மற்றும் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். ஸோ வந்து மது அருந்துபவர்கள் கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் சிறுநீரக கற்கள் வந்து இல்லாமலும் பார்த்துக்க முடியும், ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து ரொம்ப ஈஸியாக நம்மளாலெல்லாம் கண்டறிஞ்சிட முடியாது. சிறுநீரக கற்களை கரைக்கணும் அப்படின்னு சொன்னால் நிறையவே வந்து நாட்களாகும். அதே சமயம் நாம் ஒரு சில உணவுகளை அவாய்ட் பண்ணோம் அப்படின்னு வந்து நிறைய தகவல்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி சோடியம் அதிகம் நிறைந்த உணவுகளை அதிக அளவில் சாப்பிடும்போது நமது சிறுநீரில் கால்சியம் அதிகமாக சேருது. இதனால் சிறுநீரக கற்கள் உருவாது. சோடியம் குறைவாக எடுக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பதப்படுத்தப்பட்ட உணவுகள், பாட்டில் அடைத்து விற்கப்படக்கூடிய சூப்புகள், உப்பு நிறைந்த ஸ்நாக்ஸ் ஆகியவற்றை நம்ம வந்து தடுத்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவப்பு இறைச்சி, கோழிக்கறி, மீன் ஆகியவற்றில் இருக்கக்கூடிய புரதம் வந்து பார்த்திங்கன்னா சிறுநீரில் உள்ள யூட்ரிக் ஆக்சிட் அளவை அதிகப்படுத்திவிடும். இதனால் உங்களுக்கு சிறுநீரக கற்கள் உருவாகலாம். ஆகவே இறைச்சி உணவுகளுக்கு பதிலாக பீன்ஸ், பருப்புகள் மற்றும் வந்து போன்ற நிறைய தானியங்களை நம்ம எடுத்துக்க ட்ரை பண்ணலாம்.
அதுக்கப்புறம் காய்கறிகள். ஸோ இந்த பச்சை இலை காய்கறிகள்லாம் நிறையவே ஆன்டி ஆக்சிடென்ட்கள், வைட்டமின்கள் அதிகமான வந்து விஷயங்கள்லாம் காணப்படுறதுனால கண்டிப்பாக நம்மளுடைய உடலுக்கு தேவையான ஒன்றொன்றுமே வந்து நம்ம ஆரோக்கியமாக எடுத்துக்க வேண்டிய உணவுகள் தாங்க. ஸோ வந்து பெரும்பாலாக வந்து பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் செயற்கை பொருட்கள் மற்றும் கெமிக்கல்கள் சேர்க்கப்படுது. இந்த உணவுகளில் கலக்கக்கூடிய அந்த செயற்கை பொருட்கள் நமது சிறுநீரகத்தில் சேரும் கலவை பொருளை வந்து உருமாற்றி சிறுநீரக கற்கள் உருவாக காரணமாயிடுது. ஆகவே எப்போதுமே பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உட்கொள்ளணும் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறத தவிர்த்துட்டு இந்த பதப்படுத்தப்படாத ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய உணவுகளை நம்ம வாங்கி சாப்பிடணுங்க. நமது உடலில் ஒட்டுமொத்த நலனுக்கும் கால்சியம் வந்து அவசியம் என்றாலும் சப்ளிமெண்ட்ஸ் மூலமாக அதிகப்படியான கால்சியத்தை எடுத்துக்கொள்ளும் போது சிறுநீரக கற்கள் உருவாவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து கால்சியம் அந்த சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்பட்டால் எவ்வளோ வந்து நமக்கு தேவைப்படுதோ அவ்வளோ மட்டும் எடுத்துக்கிறது நல்லது. ஸோ உடலில் வந்து ஏதாவது பிரச்சனைகள், சிறுநீரகம் போகக்கூடிய அந்த இடத்துல வந்து வலி ஏற்பட்டாலோ நமக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படக்கூடுது அப்படின்னு அர்த்தம். ஸோ முக்கியமாக இந்த சிறுநீரக கற்கள் தண்ணீர் குடிக்காதவங்களுக்கு தான் அதிகமாக அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா தண்ணீருடைய அளவு குறையும் போது அது நமக்கு சிறுநீரக கற்களாக உருமாறிடுது. ஸோ வந்து என்ன பண்ணுங்க, நம்ம தண்ணீர் அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு நாளைக்கு ஒரு 4லேருந்து 5 லிட்டர் தண்ணி மினிமம் எல்லாருமே குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. ஸோ இதுக்கு மேலே நிறைய ஆரோக்கியமான உணவுகள், காய்கறிகள் இது மாதிரி எடுத்து பழகிக்கோங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற அற்புதமான தகவல்கள் இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய உண்மைகளை நம்ம தொடர்ந்து கேட்க போகிறோம், பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே.